நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
ராசிக்கு மூன்றாவது வீடு மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவானுடைய பெயர்ச்சி பத்தாவது வீடு. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். சனி பகவான் பெயர்ச்சியான வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். அப்ப மிதுன ராசியில இருக்கக்கூடியவங்க டாக்டருக்கு படிக்கிற பிள்ளைங்கள்லாம் டாக்டருக்கு படிச்சிடலாம், நர்ஸுக்கு படிக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் நர்ஸுக்கு படிச்சிடலாம், வாதம் விவாதம் பண்ணக்கூடிய லா படிக்கக்கூடியவங்க டுவெல்த்து முடிச்சுட்டு லா படிக்கலாம். இப்படி அதிகார தோரணையான தன்னுடைய பேச்சு, தன்னுடைய செயலாக்கங்கள் தெளிவா இருக்கக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. பொதுவா இந்த மிதுன ராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. மிருகசீ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் இருக்கு. அப்ப செவ்வாய், ராகு, குரு மூணு நட்சத்திரங்களும் இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய பத்தாவது வீட்டுல சனி பகவானுடைய பெயர்ச்சினால அரசியல்ல கொஞ்சம் பிரவேசம் பண்ணலாம், ஆன்மீகவாதியா இருக்கலாம். இப்படி தெளிவான அன்பு அமைப்பு இருக்கக்கூடிய தன்மை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. பொதுவாய் இந்த ஜாதகம் நல்ல நிலைமைக்கு, உச்ச நிலைமைக்கு இந்த மிதுன ராசிக்காரங்கள் வரணும்னா விஷ்ணு பெருமானை நினைக்கணும், குரு பகவானை நினைக்கணும், இவங்களை நினைச்சு சனீஸ்வரன் பகவானையும் நினைக்கணும். நல்ல வேலை, வேலையில முயற்சி, வேலையில பதவி, இப்படி கிடைக்கக்கூடிய தன்மை சனி பெயர்ச்சியில உங்களுக்கும் உண்டு. பல அரசியல் சட்ட மேதைகளை உருவாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சனி பகவானுடைய அமைப்பு பத்தாவது வீட்டுல சனி பகவான் பெயர்ச்சி ஆனனால உண்டு. சர்ஜரி பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான அற்புதமான டாக்டருங்களுக்கு ஃபெமிலியர் ஆகக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. இந்த தன்மை எல்லாமே சனீஸ்வர பகவானுடைய அமைப்பு இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அமையக்கூடிய நேரமும் இருக்கு. ஆனா கணவன் மனைவி ஒட்டுணர்ந்து போகணும், விட்டு கொடுத்து போகணும், ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கணும், தன்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண ரெண்டு பேரும் கலந்துரையாடணும். கலந்துரையாடி இருந்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு ஒரு நல்ல நிலைமையும் இருக்கு. இல்லைன்னா பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரங்காலங்கள் நிறையவே இருக்கு. பொதுவாக இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வயசு, அதாவது ஒரு இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு, முப்பது வயசு வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஏன்னா உங்களுக்கு இந்த நாகதோஷம் சொல்லக்கூடிய தோஷம் வந்துட்டு உங்கள் லைஃபையே ஸ்பாயில் பண்ணிடும். உச்ச நிலைக்கு போனாலும் என சேராது, காதலிச்சா கூட மாட்டிக்குவீங்க. ஆனா ஒரு கட்ட கால வயசு ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல குருவுடைய பலன் உங்களுக்கு இருக்கும். ஆனா குரு பகவான் வீட்டுல தான் இன்னைக்கு சனி பகவான் பயிற்சி வர்றாரு. பெரிய ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும்னு பார்ப்பீங்க, கோயில் கட்டணும்னு ஆசைப்படுவீங்க, எங்கேயாவது ஒரு கோயில் கட்டும், கோயிலுக்கு தானம் தர்மம் பண்ணணும்னு ஆசைகள் வரும். இல்லாதவனுக்கு கொடுக்கணும், இல்லாதவனை படிக்க வைக்கணும் அப்படிங்கக்கூடிய ஆசைகள் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இருக்கு. ஏன்னா ஆண் ராசி இருந்தாலும் புதன் பகவான் சொல்லக்கூடிய அந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் ஒரு அலி கிரகம். ஆணும் பெண்ணும் சேர்ந்த ஒரு கலவைன்னு சொல்லலாம். ஜாதகம் உல்டாவா போணுச்சுன்னா உங்களுடைய உடல் மாற்றம் ஏற்படும். இந்த உடல் மாற்றம்னால அரவாணிகளுடைய அமைப்பு வரக்கூடிய தன்மை கூட இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. கட்டுக்கோப்பா இருந்து நல்ல குலதெய்வத்தை மனசார வேண்டி நாலு பேருக்கு உபயோகப்படும் சொல்லக்கூடிய ஆசைகளோட வாழ்ந்து வந்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்கள் மாதிரி யோகக்காரங்க யாரும் கிடையாது. ஏன்னா இந்த மூணு நட்சத்திரமுமே உங்களை உச்சத்துல கொண்டு போகக்கூடிய நட்சத்திரத்துடைய தன்மை தான் மூணுமே. அப்ப தலை வணங்கக்கூடியது சனீஸ்வரன் பகவான. இந்த பெயர்ச்சி எங்களை நல்லபடியாக்கி கொடு, எங்க வீட்டுல துன்பங்கள் எதுவும் வரக்கூடாது, கடன் வாங்கினாலும் திருப்பி கொடுக்கணும், நோய் மட்டும் வரக்கூடாது, நோய் கடன் மட்டும் வந்துடக்கூடாது, ஏதாவது ஒரு போலீஸு கேஸுன்னு கேட்டு அதுல அலையக்கூடாது, இப்படின்னு சனி பகவானை மனசார வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். எதுலையும் மாட்டிக்க மாட்டீங்க. இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. அந்த மாட்டிக்காம இருக்கிறதுக்கு தலைவணங்கி வழிபட்டுக்கிட்டு வரக்கூடிய அற்புதமான தெய்வம் கிரகத்துக்குள்ளேயே ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்றவர் அண்ணன் சனீஸ்வர பகவான். அவரை வழிபடுங்க. இந்த சனி பெயர்ச்சி மிதுன ராசிக்காரங்களுக்கு யோகம்தான். அற்புதமான நேரம் வருது. ஏன்னா குரு ராகு செவ்வாய் இருக்கிற இருக்கிறனால படிப்புலையும் பண்புள்ள ஒரு அமைப்பும் உண்டு. வேலை இல்லாதவனுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு பிரவேசம் பண்ண சொல்லக்கூடிய ஆசை பாசங்கள் உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு தன்மை கிடைக்கும். நல்ல ஒரு அமைப்பும் வரக்கூடிய நேரம் உண்டு. கலைத்துறையோ காவல்துறையோ இப்படி உயர் அதிகாரிகளை வரக்கூடிய நேரங்காலங்களும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா ஆண் ராசி இருந்தாலும் அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. ஆண்டவனை பரிபூர்ணமா வழிபடுங்க, அண்ணனை பரிபூர்ணமா வழிபடுங்க. யோகத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு தன்மை உடைய ராசி இந்த மிதுன ராசி தான். டைம் கிடைச்சா உங்க குலதெய்வத்தை போய் பாருங்க, உங்க முன்னோரை வழிபடுங்க. அப்பாவுடைய அப்பா இறந்திருந்தார்னா அவரை வழிபடுங்க. இப்படி முறையான வழிமுறைகள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துக்கு யோகம் தரக்கூடிய நேரங்காலங்கள் சனீஸ்வர பகவான் நல்ல நிலைமைக்கு கொடுப்பாரு. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் சொல்ல போனா அண்ணன் தம்பி ஆவாது, தாத்தா ஆகாது, பட் சொல்லி கொடுத்த குரு ஆவாது, உங்க குழந்தைங்க ஆவாது. இந்த மூணு பேரையுமே தெளிவு பண்ணிக்கிங்க. ஏன்னா செவ்வாயோடைய ஆதிபத்தியம் உங்களுக்கு குறைவு தான். முன்னோருடைய சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், வம்பு தும்பு வழக்குகள் எதுவும் வந்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. முன்னோர் சொத்து கிடைக்கும், அதுல எதுவும் வில்லங்கம் வராம கோர்ட்டு கேஸு வராம அதை ஷா அப்படியே பாலிஷா கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு முன்னோர் சொத்து உண்டு. அது தாய் தகப்பன் சொத்தோ இல்லை தகப்பனுடைய அப்பா வழி சொத்தோ, இந்த சொத்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் நிறையா இருக்கு. நீங்க லோன் அப்ளை பண்ணா லோன் கிடைக்கும். காரும் வாங்கலாம், பர்சனல் லோனும் வாங்கலாம், ஹவுசிங் லோனும் வாங்கலாம். தான் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு உண்டான பண வரவு, தன வரவு ஏதாவது ஒரு பேங்க்ல அப்ளை பண்ணியிருந்தாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு நிறையாவே இருக்கு. ஆனா புத்திசாலித்தனமா அந்த காசை பயன்படுத்தணும், தப்பானதுக்கு பயன்படுத்தக்கூடாது. கடன் வாங்கி கடன் அடைக்கக்கூடாது. காசு வாங்கினா மண்ணுல போடுங்க, இல்லை நகையில போடுங்க. இப்படி பொதுவாக வாங்கக்கூடிய தன்மைகளை காசை வாங்கினீங்கன்னா அந்த காசை திருப்பி கொடுக்கறதுக்கு சக்திகள் உங்களுக்கு சனீஸ்வரன் பகவான் கொடுப்பாரு. ஆனால் தேவையில்லாமல் போட்டு மாட்டிக்கிட்டீங்கன்னா மாட்டிக்கிட்டு தவிக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. கணவன் மனைவி அனுசரித்து அன்போட பண்போட விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகம் உல்டாவா போகாது, நல்ல நிலைமைக்கு வரும். உங்கள் பிள்ளைங்களோட சந்தோஷமா இருங்க. பல தீர்த்த யாத்திரைகள் போங்க, பல கோயிலுக்கு போங்க, ஆன்மீக வழிபாடை சொல்லி கொடுங்க. ஆன்மீக தன்மையை பேச வச்சிருந்தீங்கன்னா உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கை உச்ச நிலையில இருக்கும். சனி பகவானுடைய பார்வை பத்தாவது வீட்டில் இருக்கிறனால ஒரு யோகமும் இருக்கு. ஆனா பத்தாவது வீடுன்னு கேட்கறது ஆறு எட்டு பத்து பன்னெண்டு துர்ஸ்தானம். அந்த துர்ஸ்தானத்துல வந்து கெட்டு போச்சுன்னா உங்க பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க ஒரு பதினேழு வயசுல இருந்து பத்தொன்பது வயசுக்குள்ள படிக்கிற பிள்ளைங்க காதல்னு சொல்லக்கூடிய மோகத்துல லைஃபை இழந்துருவீங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கு நோய் நம்பலாம் டிசீஸ் வந்துடும், உடம்புல ஏதாவது ஒரு அங்க வீகிரணம் வந்துடும், மைண்டு டிப்ரெஷன் ஆயிடும், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதனால விபத்து, வேற எதுவும் இன்ஸ்டன்ட்டு, எதுவும் அவமானம் அவப்பேறு வரக்கூடாதுன்னு சனி பகவானை பரிபூர்ணமா வழிபடுங்க. வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உச்ச நிலையில வரக்கூடிய தன்மை சனி பகவானுக்கு உண்டு. குறையில்லாம இருக்கணும். இன்பத்தையே செய்யக்கூடியவர் சனீஸ்வரன் பகவான். துன்பம் இல்லாம நீங்க வாழணும். சிவாய நம.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
மிதுன ராசி அன்பர்கள் பொதுவாக வந்து பாருங்க, மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், நல்ல இன்டெலிஜென்ட்டா இருப்பாங்க, நல்ல இன்டெலிஜென்ட்டா இருப்பாங்க. அந்த புத்தி கூர்மை அப்படின்றது நல்லாவே இருக்கும் மிதுனத்துக்கு. அதே மாதிரி பேச்சாற்றல், ஒரு அஞ்சு வயசு குழந்தை மிதுனமா இருக்குது அப்படின்னா கூட நம்ம நம்மளால அந்த குழந்தைகிட்ட பேசி ஜெயிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். பேச்சினால சம்பாதிக்கக்கூடிய தொழில் அப்படின்றது மிதுனத்துக்கு எக்ஸாக்டா பொருந்தும். பொதுவாக வந்து பாருங்க, ஒரு விஷயத்த நம்ம ஒரு ஆங்கிள் திங்க் பண்றோம் அப்படின்னா ஒரு மிதுன ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை வேற ஆங்கிள் பலவிதமான கோணங்கள்ல அதை திங்க் பண்ணுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக வந்து பாருங்க, புதன் நல்லா இருக்க ராசி மிதுனம், ஆஹ் கன்னி, கன்னியில வந்து பாத்தீங்கன்னா புதன் உச்சம். இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிரியேட்டிவிட்டி அப்படின்றது புதன் இல்லைன்னா கிரியேட்டிவ் ஃபீல்டே இல்லை. அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் வந்து பத்தாம் பாவத்துக்கு போறார். பத்தாம் பாவத்துல சனி பகவான் வந்து உட்கார்றதுனால இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கர்ம சனி என்ன ஏற்படுத்தும் அப்படின்னா தொழில்ல முன்னேற்றம், மேன்மை அப்படின்றத மிதுனத்துக்கு இன்டியூஸ் பண்ணும். கொஞ்ச நாளா பாருங்க, மிதுனத்துக்கு பெருசா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இல்ல. தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா பெருசா பாசிட்டிவிட்டி அப்படின்றது இல்ல. தொழில் வந்து பாத்தீங்கன்னா சுய தொழில் செய்யறவங்க, இந்த சுய ஸ்தாபனம் வச்சு நடத்துறவங்க, இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த தொழில் வந்து பாத்தீங்கன்னா எப்படி போச்சு அப்படின்னா ஆம வேகத்துல போச்சு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்ம சனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? பெரும்பாலான மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்லாவும் இருந்துச்சு. ஒரு சிலர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸும் இருக்க தான் செஞ்சுச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெருசா ரொம்ப சூப்பர் டூப்பர் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. இப்போ வந்து பாருங்க, இந்த கர்ம சனி அப்படின்றது தொழில்ல முன்னேற்றம், மேன்மை, இது ஒரு விதமான ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் உங்களுக்கு வந்து பாருங்க lord of eight and nine eight and nine அதாவது துஷ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். அதே மாதிரி உங்களுக்கு பாக்கியாதிபதியும் சனி பகவான் தான். உங்களுக்கு பாக்கியாதிபதியான சனி பகவான் இப்ப கர்மாதிபதியா வராரு. தொழில் இடத்துக்கு, தொழில் ஸ்தானத்துக்கு போறதுனால மேன்மை அப்படின்றது கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் சனியினோட பார்வை வந்து பாருங்க நாலாம் பாவம். நாலாம் பாவம்ன்றது சுக தாயார் ஸ்தானம். என்ன ஆகும்னா நம்ம நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நிறைய உழைப்போம். உழைச்சி உழைச்சி உழைச்சு நம்ம வந்து பாருங்களேன்னா ஒரு மேன்மை நிலை அப்படின்றத அடையறதுக்கான நிறைய பிராப்தம் இருக்குங்க. அதே மாதிரி சுக தாயார் ஸ்தானத்தை சனி பார்வை அப்படின்றதுனால அம்மாவுக்கு உடல்நல குறைபாடுகள் அப்படின்னு இருந்துச்சு பார்த்தீங்களா? அம்மாவுக்கு பெருசாக உடல்நல குறைபாடுகள் இருந்துச்சு. அதே பார்த்தீங்களான்னா அம்மா வந்து நிறைய மிதுன ராசி அன்பர்களோட அம்மா வந்து ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிருக்காங்க, ஹாஸ்பிட்டலைசேஷனில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட், சூப்பர் டூப்பர் ஆயிடுவாங்களாங்க எங்கள் அம்மா, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆரோக்கியமாக மாறிடுவாங்களா அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட உடல்நிலையில முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். அதுக்கப்புறம் சனியினோட பார்வை ஏழாம் பாவம். ஏழாம் பாவத்தில் கலெக்டர் ஸ்தானத்தில் சனியினோட பார்வை இருக்கிறதுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத வச்சுக்கோங்க.
எந்த எது செய்யறதா இருந்தாலும், ஏங்க நேத்தே நான் சொல்லிட்டேனேங்க, ஏங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேனேங்க, அதனங்க நான் இப்ப செய்யறேன் அப்படின்றது வேண்டாம். ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க சொல்லிட்டீங்க, நேத்தும் சொல்லிட்டீங்க, முந்தா நேத்தும் சொல்லிட்டீங்க, இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்ல போறீங்க. ஏங்க நான் ரெண்டு நாளா சொல்லிட்டு இருக்கேன் இல்லைங்க, அந்த விஷயங்க. இப்ப நீங்க லேடிஸ் மிதுன ராசி லேடியா இருக்கீங்கன்னா அந்த விஷயம் தாங்க இன்னைக்கு செய்யலான் இருக்க, செய்யட்டுமா? ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. ஏம்மா நான் தான் ஒரு மாசமா சொல்லிங்கிறனேம்மா, அதனால நான் செஞ்சிட்டேம்மா அப்படின்றது வேண்டாம். எது செய்யறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு நாலு முறை ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள கலந்துரையாடல் அப்படின்றது வச்சுக்கோங்க. கலந்துரையாடல் வச்சுட்டு ஆலோசனை வச்சுட்டு அப்புறம் நீங்க செய்றீங்க அப்படின் போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ஸ்மூத்தாக மெயின்டைன் ஆகுங்க. இல்லைன்னா அதுல சம் சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து சனியினோட பார்வை பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானத்துல ஒரு விழுது. அதாவது ஆஹ் அயன சயன யோ போக விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அயன சயன போக போஜன விரயஸ்தானத்துல விழறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு வந்து பாருங்க ஒரு செலவு ஒரு விரயம் அப்படின்றது ஏற்படும். அந்த விரயம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா அசுப விரயம் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க, சுப விரயமா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப சுப விரயம்னா எப்படி சொல்லலாம்? இப்ப நான் வந்து வீடு ஒண்ணு பார்த்துட்டு இருக்கேன், வீடு ஃப்ளாட் வாங்கலான் இருக்கேன், வீடு வாங்கலான் இருக்கேன், வீடு கட்டலான் இருக்கேன், இந்த மாதிரி செலவு. அந்த செலவுலால நம்ம மனசுக்கு வந்து திருப்தி, சந்தோஷம், மகிழ்ச்சி அதெல்லாம் கிடைக்கும். அடுத்து வந்து பாருங்க, பொண்ணு பொண்ணு இருக்கு, பொண்ணுக்கு வந்து வரன் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்த பெருசா கூடி வரலங்க, இப்ப கூடி வருது. அதனால பொண்ணுக்கு வரன் கூடி வரனால நான் நகை வாங்குறேன், கல்யாணம் பண்றேன், செலவு பண்ணி கல்யாணம் பண்றேன். பையன் இருக்கான், பையனை வந்து ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கணும்னு பிளான் பண்ணேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பையனுக்கு ஃபாரின் போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, அதனால செலவு பண்ணி பையனை ஃபாரினுக்கு அனுப்புறேன். இல்ல நானே மிதுன ராசி தான், நான் வந்து பாருங்க ரொம்ப நாளா ஃபாரின் ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், இப்போ எனக்கு வீசா கிடைச்சிருக்கு, ஸோ செலவு பண்ணி நான் போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஜென்மம், அதாவது குரு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம குருவா உட்கார்றாரு மிதுனத்துல. அப்ப பொதுவா வந்து ஜென்ம குருவா உட்கார்றது அப்படின்றது ஜென்ம குரு வனத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க. அது பெருசா நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. குருனோட பார்வை எல்லாம் ஃபேவரா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி பாருங்க, பொதுவா குரு பகவான் ஜென்மத்துல உட்காரும் போது இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படுறதுக்கு இந்த மிதுனத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. இருக்கிற வீட்டை விட்டு வேற இடத்துல வேற ஊர்ல போறது, வேற வீட்டுக்கு போறது, தொழில் ஏதோ ஒரு தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம இன்னொரு தொழில் அமையும், அந்த தொழில நல்ல சக்சஸ் ஆவாங்க. ஸோ இந்த மாதிரி வாய்ப்புலாம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஹெல்த்தை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. முக்கியமாக பேரண்ட்ஸோட ஹெல்த், பேரண்ட்ஸோட ஹெல்த், உங்களோட ஹெல்த் ரெண்டுமே ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ராகு பகவான் ராகு கேது பயிற்சி மே மாதம் பதினெட்டு நடக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு ஒன்பதாம் பாவம், கேது மூணாம் பாவம். இது வந்து பெருசாக ஹிண்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லைங்க. ஸோ ஆன் the whole வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கர்ம சனி என்ன கொடுப்பாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம், எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேன்மை, முன்னேற்றம், மகிழ்ச்சி அப்படின்றது வரும். ஸோ தொழிலில் மேன்மை, முன்னேற்றம், மகிழ்ச்சி வரும்போது பொருளாதாரத்துலேயும் மேன்மை அப்படின்றது வரும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். ஆன் the whole வந்து மிதுனத்துக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு என்ன மார்க் கொடுக்கலாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஏறக்குறைய செவன்ட்டி பர்சன்ட் கொடுக்கலாங்க. ஓகேங்களா? Seventy to seventy five percent தாராளமாக கொடுக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்காரு அதையும் பார்த்துக்கோங்க. பார்த்துக்குன்னு அவரும் நல்லா இருக்காரு, தசா புத்தி நல்லா இருக்குது அப்படின்னா இந்த ரிசல்ட் வந்து சாலிடாக வந்துருங்க, கவலையப்பட வேண்டாம். எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்ல தான் செய்வோம். அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி கேது பகவான் மூணாம் பாவத்தில் இருக்காரு, அதில் சின்ன நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நம்மளோட சகோதரர்கள் இருக்காங்க, முக்கியமாக நம்மளுக்கு இளைய இளையவங்க இருக்காங்க, இளைய சகோதரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் காசு டீலிங்கு, பெரிய லெவலில் அவங்கக்கிட்ட பொறுப்பு, தொழில் நடத்துகிறீங்க நீங்கள், பெரிய லெவலில் பொறுப்பு கொடுக்குறீங்க, பெரிய லெவலில் எல்லா எக்கனாமிக்கல் டீலிங்ஸும் அவர் தான் பண்ணுறாரு, காசு டர்ன் ஓவர் அதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னா கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா ஒரு சில சமயம் அதனால் ஏமாற்றங்கள், நம்ம தம்பி தான்ப்பா நம்பி நான் அவ்வளோ காசையும் கொடுத்தேன், என்னோட இவ்வளோ நாள் உழைச்ச அத்துணைக்கான ஒரு பலனும் வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட நம்பி கொடுத்தேன், மொத்தமாக வந்து அது நெகட்டிவாக நோக்கி போச்சு, மொத்தமாக ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு அந்த மாதிரி வர வாய்ப்பு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அது கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. சரி, பொதுவாக வந்து பாருங்க, சனி பகவான் கர்ம சனியாக இருக்காரு, பத்தாம் பாவத்தில் இருக்காரு, நல் நிறைய நல்லது தான் செய்ய போகிறாரு. கேது ஒரு சின்ன நெகட்டிவ் இம்பேக்டை ஏற்படுத்த போகிறாரு. அந்த சின்ன நெகட்டிவ் இம்பேக்டும் நான் சொல்லிட்டேன். இப்போ இந்த சனியை வந்து பசிஃபை பண்ணுறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, சனியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மந்தன், முடவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவருக்கு வந்து என்ன மாதிரி ஒரு பரிகாரம் செய்யும்போது அவர் திருப்தி அடைவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு, உடை இந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுக்கும்போது அவரு திருப்தி அடைவார். அதே மாதிரி மூணாம் பாவத்தில் இருக்க கேது கொஞ்சம் பசிஃபை பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோட்ல டாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்ட்ரீட் டாக்ஸ், அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு உணவு கொடுங்க. உணவு கொடுக்கறது மூலியமா நம்ம வந்து கேது வந்து ரொம்ப பிரீத்தியாவார், ரொம்ப சந்தோஷம் ஆவார், நிறைய கெடு பலன்களை குறைப்பார். அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் டாக் வளர்க்குறோம் அப்படின்னா ரொம்பவே சந்தோஷம். வீட்டில் வளர்க்குற டாக் அது புள்ள வந்து சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள ஒரு கோல் எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்துறது அதெல்லாம் கூடாது. கேது வந்து கோபம் அடைவார், சனி பகவானும் கோபம் அடைவார். ஸோ மிதுனம் கர்ம சனி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேன்மையை நோக்கி. வாழ்த்துக்கள்.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
முயற்சிக்கு பெயர் போன மிதுன ராசி அன்பர்களே, ஏன்னா மிதுன ராசி என்பது காற்று ராசி, அதிவேகமாக செயல்படக்கூடிய ஒரு ராசி, வேக வேகமாக முடிவெடுக்கக்கூடிய ராசி, எடுத்த மாத்திரத்துல ஒரு காரியம் முடியணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி தான் இந்த மிதுன ராசி. அப்படிப்பட்ட உங்க ராசிக்கு சனி பகவான் கர்மக்காரகன், கர்மாதிபதி ஸ்தானத்துல பயணம் பண்றார். அப்ப பத்தாம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால எந்த வகையில நீங்க ஜெயிக்க போறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆவலா இருப்பீங்க இல்லையா? ஏன்னா இது நாள் வரை உங்களுக்கு பாக்கிய சனியாக இருந்த சனி பகவான் கர்ம சனியாக மாறுகிறார். அப்ப உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். சனி பகவானுடைய பார்வை பலம் அதிகம், பாழ் அப்படின்னு தான் சொல்லுவார். மூன்று ஏழு பத்து பார்வை பத்தாம் இடம் மட்டுமே விசேஷ பார்வையாக சொல்லப்படுகிறது. அது கொஞ்சம் பரவாயில்ல, பழிச்சும் போகட்டும் அப்படின்ற மாதிரி. இப்ப மிதுன ராசிக்கு அதீத உழைப்புகளை போட்டாகணும், நிறைய நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆகணும். ஏன்னா கர்மக்காரகன் கர்மஸ்தானத்துல வரும்போது வேலை பளுக்கள் அதிகமாகும், நிறைய ஆர்டர்ஸ் வரும். மாஸ் ப்ரொடக்ஷன் பண்றவங்களுக்கு எல்லாம் அற்புதமான பலன் இருக்கும். ஒரு பொருளை தொடர்ச்சியாக ஒரு போல்டு தயாரிக்கிறீங்க, ஒரு லட்சக்கணக்கில் குரோர் கணக்கில் தயாரிக்கிறீங்கன்னா அது மாஸ் ப்ரொடக்ஷன். இந்த மாதிரி இரும்பு சாதனத்தோடு தொடர்புள்ள துறைகள் அத்தனை, என்ன சனிக்காரகத்துவம் இல்லாத தொழிலே கிடையாது. தொழில் அப்படின்னா கர்மஸ்தானாதிபதி சனி பகவான் தான் ஒரு ஜாதகத்தினுடைய நிலைமையை பார்க்கணும். அப்ப பத்தாம் இடத்துல வரக்கூடிய பாவகத்தினால உங்களுடைய தொழில் அதீத வேகமாக செயல்படுமா, மந்தமாக செயல்படுமா? என்ன மந்தக்காரகன் இல்லையா? அப்ப நிதான வேகம் நில்லாத பயணம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த காலகட்டத்துல அதீத வேகம் கூடாது. ஏன்னா நீங்க வேகமான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஆனா உபய ராசிக்காரர் தான், அதெல்லாம் பக்குவம் உங்களுக்கு நிறையவே இருக்கும். தொழிலை உங்களுக்கு அமர்த்தி கொடுப்பார், அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் காம திரிகோண ஸ்தானத்தை பார்க்கிறாரே, பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரே, அயன சயன போகத்தை பார்க்கிறாரே, அப்ப மூணாம் பார்வை விசேஷ பார்வை, விஷப்பார்வை இல்லையா? அப்ப உங்களுடைய தூக்கமின்மையை கெடுப்பார். ஆமா, ரெண்டு மடங்கு வேலை செய்ய சொல்லுவார் சார். இரவு நேர வேலையை கொடுப்பார், நைட் ஷிஃப்ட் வேலை கொடுப்பாங்க, வெளிநாடு பயணங்களை கொடுப்பாங்க, அதீத தூரங்களை கொடுப்பாங்க, குடும்பத்திற்கும் நமக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க, படுக்கையறை சுகங்களை அறவே தவிர்ப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அங்கெல்லாம் கட் பண்ணிடுவார். இந்த காலகட்டத்தில் தான் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இள வயதில் இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது நான் சுற்றுலா போறேன், கோவா, டையூ, டாமன் இப்படி போறேன், அங்கே போயிட்டு ஏதாவது என்னுடைய சந்தோஷத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னா பலவித பிரச்சனைகளை மாட்டிடுவீங்க. ஏன்னா சனி உங்கள் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குற, பன்னெண்டாம் இடம் என்பது படுக்கை அறையை சொல்லும், வெளிநாடு யோகங்களை சொல்லும், அந்நிய முதலீடுகளை சொல்லும், தூரதேச பயணங்களை சொல்லும். இங்கே ஏதாவது நீங்கள் தப்பு தண்டா பண்ணணும் படுக்கை அறையில் நினைச்சீங்க அப்படின்னா அவ்வளோதான், நீங்கள் ஃபினிஷ். சட்ட சிக்கல்களில் மாட்டிக்கொள்வீர்கள். ஆமாம், உங்கள் பேர் பேப்பரில் வந்துடும். எவ்வளோ நான் பண்ணேன், அப்போலாம் எனக்கு பேர் வரலை, இப்போ ஒரு சின்ன விஷயத்த பண்ணிட்டேன், எதுவுமே பண்ணலை நான், ஆனால் மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்களே சொல்கிற மாதிரி அந்த காரியம் நடந்துடும். அந்த அயன சயன போகஸ்தானத்துக்கு எல்லாமே கொஞ்சம் விடை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லணும். ஒழுக்கமாக நடந்துக்கணும், அவ்வளோதான் ஒரே ரூட்டு. கண்டிப்பாக ஒழுக்கம் தவறுனீங்கன்னா வேலை முடிஞ்சுது. கர்மக்காரகன் தானே சனி பகவான். ஆ பர்சன்டேஜில் பார்த்தோம்னா எண்பது பர்சன்டேஜ் யோகமாக இருக்கிறார். ஆஹா ஓஹோ என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. ஒரு ஒரு பெயர்ச்சியிலும் சனி பகவான் உங்களை படம் போட்டு எடுத்து கொண்டிருப்பார் என்பதே நிதர்சனமான உண்மை. ஆமாம், அதுவும் பத்தாம் இடத்துக்கு வராரு. நீ என்னென்ன கர்மம் செய்கிறியோ எல்லாம் ஏட்டளவில் எழுதிக்குவார். அடுத்தது லாபஸ்தானம். உங்களுக்கு இந்த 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 ஏழரை ஆண்டுகளே வந்து மிதுன ராசிக்கு பரவாயில்ல, பாக்கிய சனி, கர்ம சனி, லாபச்சனி அப்படின்ற மாதிரி ஒரு கொண்டாட்டத்தில் இருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் சனி பகவான் வந்த இடம் நல்லதுதான். தொழில் மாற்றம் உருப்படும். தொழில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்த பயணம் பண்ணும். நிறைய வாடிக்கையாளர்கள் பழைய கஸ்டமர் எல்லாம் போவாங்க, புது புது கஸ்டமர் எல்லாம் வருவாங்க. ஒரு புது தொழில் உள்ள வரும். யாரோ ஒருத்தர் நம்மளுடைய முதலீடுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அந்நிய செலாவணி நம்மளுக்கு வரும், ஏற்றம் உண்டாகும் அப்படின்றதுல எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சிட்டோம் சார், வேலையே கிடைக்க மாட்டேது. கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ எல்லா வேலையும் கிடைச்சிரும். நீங்க நினைச்ச வேலை கிடைக்கிறதுக்கு கர்மக்காரகன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நேர்மை தவறக்கூடாது, ஒழுக்கம் தவறக்கூடாது. சனி பகவானுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கிறார். ஏதாவது ரொம்ப நாளாக இடிச்சு கட்டணும் இடத்தன்னு சொல்லி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பழைய வீடை இடிச்சுட்டு புது வீடு கட்டுறதுக்கு உண்டான பாக்கியத்தை கொடுத்துருவார். ஆனால் நாலாம் இடத்தால் ஒரு விரயத்தை கொடுப்பார். பழைய பூர்வீக ஏதாவது சொத்து இருந்தால் வித்துட்டு புதிய சொத்து வாங்கி கட்ட வைப்பார். உங்களை தொலைதூர பயணத்துக்கு அனுப்புவார். கண்டிப்பாக வெளிநாடு யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெட்டர். இந்த ரெண்டரை ஆண்டுகள் இந்த மிதுன ராசிக்காரர்கள் யாராவது விசா போட்டு வச்சுக்கிறேன், வெளிநாட்டில் நான் கம்பெனிக்கு ட்ரை பண்ணுறேன், என்னுடைய ஊரை விட்டு வெளியில் பெங்களூர் போகிறேன், குஜராத் போகிறேன், எல்லை தாண்டிய வருமானங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு. ஊரில் இருக்கக்கூடாது, வீட்டில் இருக்கக்கூடாது. சனியினுடைய வேலையே அதுதான். ஊரில் இருந்தீங்க வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா அதுக்காக இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. தொழில் இல்லாமல் வீட்டிலே முடங்கி இருக்கக்கூடாது. ஏன்னா கர்ம ஸ்தானாதிபதி கர்ம இடத்துல வந்துட்டார். உழைப்பை கொடுக்கணும், வியர்வை சிந்தனும். ஆமாம், அதீத உழைப்புகளை கொடுக்கணும். அப்பதான் உங்களுக்கு பதவிகளை கொடுப்பாங்க, பட்டத்தை கொடுப்பாங்க, கௌரவத்தை கொடுப்பாங்க, சமுதாயத்தில் அந்தஸ்தை கொடுப்பாங்க, பெரிய மனுஷன்ற போர்வையை கொடுப்பாங்க. பெரிய பெரிய அறிஞர்களுக்கு எல்லாம் இப்பொழுது மகுடம் சூடக்கூடிய நேரம் இந்த மிதுன ராசியில. அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பதவிகள் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பதவிகள் வந்தடையும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுவீர்கள் அப்படின்னு பேர். ஆமாம், அரசே கூட்டம் உங்களுக்கு விருது கொடுக்கும், அவார்டு கொடுக்கும். நீங்கள் செய்த செயல்களுக்கு மதிப்பு மரியாதை தன்னால் வர தொண்டு கொடுக்கும். நன் மனித ஒழுக்க மனிதர்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுக்கும். ஆனால் நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய பக்குவம் அதில் இருக்கிறது. உண்மையாக இருக்கணும். தாயாரினுடைய உடல்நிலையில் ஆரோக்கியம் இருக்கணும். அவங்களோட உடல்நல பாதிப்படையத்துக்குண்டான சூழல் கிடைக்கும். வண்டி வாகனம் அப்படியே இருக்கிறத மெயின்டைன் பண்ணுங்க. பழைய வண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஏதாவது போல்டு நெட்டு போயிடுச்சா, டயர் மாற்றணுமா, டியூப் மாற்றணுமா, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஆனால் அதில் பிரச்சனையை கொடுக்கும். வண்டி வாகனத்தில் பிரச்சனையை கொடுக்கும். இதை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலான்னு பார்க்கும். ஆனால் புது வண்டி வாங்கினா தானே நம்ம கடனாக முடியும். அதெல்லாம் கொடுக்கும். சனி என்னென்ன உபாதைகள் செய்யணுமோ அதையும் செய்வார். அதீத மாற்றத்தையும் கொடுப்பார். ரெண்டு வகையில் உங்களை புடம் போட்டு எடுப்பார். அடுத்த விஷயம் என்ன, உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. இதுதான் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம். மிதுன ராசியில் ஏதாவது முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுலாம் இருக்கிறீங்க, எனக்கு கல்யாணமே ஆகலைன்னா இந்த காலகட்டம் சனி உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிடுறார். கல்யாணத்தை பண்ணிக்கப்பா போப்பா அப்படின்னுறார். ஏன்னா சனியினுடைய பத்தாம் பார்வை தான் விசேஷ பார்வை, உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறார். அப்போ உங்களுடைய நண்பன் ஏதோ வந்து நீண்ட கால நண்பன், உங்களுடைய முயற்சி உங்களை வெற்றியாக்க போகிறது. அப்போ மனைவியால் யோகம் உண்டு. நீங்கள் வீட்டில் இருந்தாலும் மனைவி சும்மா இருக்க மாட்டான். நாம் இந்த பிஸ்னஸ் பண்ணலாம், இதை பண்ணலாம், அதை பண்ணலாம்னு ஏதாவது ஒரு ஐடியாலஜி பண்ணி அவங்களுடைய தூண்டுதலின் பேரில் நீங்கள் வளர்ச்சி ஆவீங்க. உங்களுடைய எதிர்பாலினத்தவரால் உங்களுக்கு வெற்றி. அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு மனைவி கணவனால் யோகம் உள்ள பெயர்ச்சி தான் இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கலாமான்னா கண்டிப்பாக அதை எடுத்துக்கலாம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் பண்ணக்கூடிய சாதனங்கள் எல்லாமே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றியை தரும். ஆனால் இந்த வெற்றியை நீங்கள் நிலைநிறுத்தி கொள்ள உண்மையாக இருக்க வேண்டும் அப்படின்றதான் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்றேன். ஏன்னா கொடுக்கும் போதே அதை வரப்படுத்திக் கொள்வதற்கு உண்டான சூழ்நிலையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமாம், நமக்கு ஒரு உயர்வு வருது, ஏற்றம் வருது, நம்ம பக்கம் காத்தடிக்குது. இந்த சனி பகவான் கொடுக்கும் போது யாரும் தடுக்க முடியாது. அதனால் எவ்வளோ கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு நமக்கு தேவைன்றது போக மீதி விஷயங்கள் தர்மங்களாகவும் இல்லாதவர்களுக்கு கொடுப்பதற்காகவும் அனைத்து ஜீவராசிகள் நலமுடன் வாழ்வதற்காகவும் நாம் சிறிதேனும் உதவிகளை செய்ய வேண்டும். இதை தான் சனி எதிர்பார்ப்பார். இவனுக்கு நம்ம இவ்வளோ கொடுக்குறோமே, இவன் வயிற்றை மட்டும் ரொப்பறானா, இருக்கிறவங்களையும் பார்க்கறானா, இதை தான் பார்ப்பார். இந்த பார்வைக்குண்டான பலன்களே இதுதான். அதனால நீங்கள் இல்லாதவர்க்கு ஏதாவது வீடு மனை யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது, வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுக்கறது, ஊனமுற்றவங்களுக்கு ஒரு கைவண்டி வாங்கி கொடுக்கறது, மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், கால்நடைக்கு உதவி செய்கிறது, மருத்துவ முகாம் நடத்துறது, இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ இந்த காரியம் எல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இந்த சனி பகவான் கர்மச்சனி இந்த மிதுன ராசிக்கு ஏகபோக நலன்களை கொடுப்பார். கண்டிப்பாக ஏதோ ஒரு சொத்து பிரச்சனையை கொடுப்பார், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆமாம், ஏன்னா நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தாயாரினுடைய உடல் நல ஆரோக்கியத்தை கெடுப்பார் கண்டிப்பாக. தாய் வழி உறவுகளில் அகைன்ஸ்டா பண்ண சொல்லுவார். சித்தி, பெரியம்மா, இந்த மாதிரி தாய் வழி உறவுகள், தாய் மாமன்கள், இவங்க எல்லாம் நமக்கு எதிராக போர்க்கொடி தூக்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் தொலைதூர பயணத்தை கொடுப்பார். எல்லை தாண்டிய பயணங்களை செய்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதை தரும் அப்படின்றதுதான் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியிலிருந்து நீங்கள் விடுவிக்கணும், நல்ல ஒரு சமநிலையில பயணிக்கணும் அப்படின்னா இல்லாதவர்க்கு இருப்பதை கொடுப்போம் என்ற தாரக மந்திரம் உங்ககிட்ட வரணும். மேன் டு மேன் ஹெல்ப் இந்த மாதிரி வரீங்க அப்படின்னா இது ஒரு வாழ்வியல் பரிகாரம். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அநேக பலன்களை கொடுப்பதாக. வாழ்க வாழ்க வாழ்க.